ஒவ்வொரு நாள் காலை பொழுதில் புத்தர் உருவத்திற்கு முன்பு கையேந்தி வணங்கி மரியாதை செலுத்துவேன். அதனைத் தொடர்ந்து நமோ தச பகவதோ அரகதோ சம்மா சம்புத்தச, நமோ தச பகவதோ அரகதோ சம்மா சம்புத்தச, நமோ தச பகவதோ அரகதோ சம்மா சம்புத்தச என்ற திரிசரணம் கூறிய பிறகு பஞ்சசீல உறுதிமொழியை எடுத்துக்கொள்வேன். இன்று நான் உயிர் கொலை செய்ய மாட்டேன். இன்று நான் திருட மாட்டேன். இன்று நான் பாலியல் கேட்டில் ஈடுபட மாட்டேன். இன்று நான் பொய் கூற மாட்டேன். இன்று நான் மது முதலான போதை வஸ்துக்களை அருந்த மாட்டேன் என்று நாள்தோறும் கூறி உறுதிமொழி எடுத்துக்கொள்வேன். நமோ புத்தாயா.